ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்காங்கன்னு பல பேர் சொல்லுவோம். அப்படி நாங்க கண் கொண்டு பார்த்தது ஆயிஷா மொபைல்ஸ் செய்யதண்ணன் தான். நான் ஏன் ஆயிஷா மொபைல்ஸ்னு சொல்றேன்னா, Kallidaikurichiல ஆயிஷா மொபைல்ஸ் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு சின்ன கடையை ஆரம்பிச்சு பத்திரம் பதிஞ்சு கொடுக்கறது, பாட்டு பதிஞ்சு கொடுக்கறது, மொபைல் அக்சசரிஸ் ரீசேல்ஸ்னு ஆரம்பிச்சு தன்னோட திறமையை அதோட போட்டு முடக்கிக்காம அதுக்கு மேல வளர்த்து அவங்க எடுத்து வச்சு அடுத்த கட்ட நகர்வு தான் ஆயிஷா டிபிஎஸ். இந்த ஆயிஷா டிபிஎஸ்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வீடு, மனை, நிலம் இது எது வாங்கினாலும் அதோட பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட அனைத்து வேலையும் அண்ணன் பண்ணி தந்துருவாங்க. வில்லங்கச்சான்று Online, Offline மூலமா நாங்க எடுத்து தந்துருவோம். நத்தம், நஞ்சை, புஞ்சை அதுக்குள்ள ஆ பதிவேடு நாங்க எடுத்து தந்துருவோம். இது இல்லாம பர்த் சர்டிபிகேட், பிறப்பு இறப்பு சான்றிதழ் Online Payment பண்ணி நாங்க அதையும் எடுத்து தந்துருவோம். இது இல்லாம திருமண பதிவு சான்று அதையும் நாங்க பண்ணி தந்துருவாங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு எல்லா வேலையும் முடியணும்னா ஆயிஷா டிபிஎஸ் வாங்க.
நம்ம ஆயிஷா டிபிஎஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Kallidaikurichi Sub-register office ஆபீஸ்க்கு கீழ் பக்கத்துல இருக்கிற முத கடை நம்ம ஆயிஷா டிபிஎஸ்.
அண்ணனோட இந்த உழைப்புக்கு காரணம் அவங்களோட ஃபாலோ அப் தான். நீங்க ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா நீங்க அவங்கள ஃபாலோ பண்ண வேண்டாம், அண்ணனே உங்களை ஃபாலோ பண்ணிடுவாங்க. இருபது வருஷமா இந்த தொழில இருக்காங்க. சரிங்களா? நம்பி வாங்க, உங்களோட ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம்.